Hi viewers, Karthigai Deepam சீரியலில் ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்த்தி வந்து கீதாட்ட சொல்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உங்களை கூப்பிட்ருக்காங்க, வாங்க போய் இந்த கேஸை பற்றி பேசிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லவும் கீதா வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, ஐயோ போலீஸ் அதிகாரியா, நம்மளை பற்றி எதுவும் வந்து தெரிஞ்சிடக்கூடாது, நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே போகிறாங்க. அங்கே போய் போலீஸ் அதிகாரி வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து மண்டபத்தில் வந்து ரம்யாவும் ரியாவும் உங்களை வந்து கூப்பிட்டு போனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க தீபா வந்து எனக்கு என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து மயக்க ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, நான் மயங்கி கார்லேயே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த போலீஸ் அதிகாரி வந்து கேட்குறாங்க, தீபா நீங்கள் வந்து இந்த கேஸில் வந்து நீங்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும், அதனால் நல்லா யோசித்து பார்த்து சொல்லுங்கள். மலைக்கு கூப்பிட்டு போனாங்க இல்லையா உங்கள் ரெண்டு உங்களை, அப்போ வந்து உங்கள் ரிங்கு கூட மலைக்கு கீழே தான் கிடச்சிது, உங்கள் ட்ரெஸ் எல்லாம் கூடவே உங்கள் சேரீ எல்லாம் அங்கே தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, நீங்கள் வந்து அப்போ என்ன நடந்தது, வந்து ரியா வந்து செத்து கிடந்தாங்க மலைக்கிட்டேயே, அப்போ ரியா செத்தது உங்களுக்கு தெரியுமா, ரம்யா என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் மயங்கி அங்கேயே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் கண்ணு முழித்தேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து, சார் இந்த கேஸ் விஷயமா இதுக்கு மேலே நம்ம அப்புறமா பேசிக்கலாம் சார், அவங்களே ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க சார், நம்ம வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகும் சார் அப்படின்னு சொல்ல, இல்லை கார்த்தி நான் வந்து காரணத்தோடு தான் கேட்குறேன், ஏன்னா இவங்க தான் அந்த கேஸில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவங்க சொன்னால் மட்டும்தான் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ரம்யாவுக்கு என்ன ஆனதுன்னு தெரியும், அவங்களையும் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல கீதா வந்து ஐயோ நல்லா நம்ம மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து இந்த கீதாவோட ஃபோட்டோ வந்து அந்த போலீஸ் ஸ்டே அதிகாரி இருக்கிற ஒரு ஃபைலில் வந்து அவங்க பார்த்துடுறாங்க. அது எப்படியாவது நம்ம வந்து கார்த்திகிட்டேருந்து தப்பிச்சு நம்ம போகணும், இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம இங்கேயே மாட்டிப்போம், நம்ம வந்து பெங்களூர்லேருந்து தப்பிச்சு தான் இங்கே வந்தோம், ஆனால் வந்து நம்மளையும் இங்கேயும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம வந்து இங்கே இருக்கிறது சரி வராது, கூடிய சீக்கிரம் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. போலீஸ் அதிகாரி வந்து கீதாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சந்தேகப்படுற மாதிரி தான் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதோட ப்ரொமோ முடியுது.